பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறை வார்த்தை எட்டு. என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் வழிமுறைகள் என் வழிமுறைகள் அல்ல என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, புதிய மாதத்தில் அடி வை எடுத்து வைத்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நேற்றைய பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் நேற்றைய காலையிலே ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்தார். நீங்கள் அனைவரும் நற்கருணை நாதரை சந்தித்திருக்கிறீர்கள். இந்த நாளிலும் அவரை தேடி விசுவாசத்தோடு வந்திருக்கிறீர்கள். இந்த நாளிலும் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கின்றார். நீங்கள் உங்களுடைய தேவைகளை ஜெபத்தில் ஏறெடுங்கள். அவர் உங்களுடைய குரலை கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே ஒரு காரியத்தை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் மனிதனின் திட்டமும் கடவுளின் திட்டமும் வேறுபடுகின்றன? ஏன் மனிதனுடைய திட்டமும் கடவுளுடைய திட்டமும் ஒன்றாக இணைந்து செல்வது இல்லை என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே அனைத்து மனிதர்களும் சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். ஆங்கிலத்திலே ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ட் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் சுயநலவாதியாக இருக்கும் பொழுது தான், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய உற்றார் உறவினர்கள் என்றே வாழ பழகி கொள்வார்கள். அந்த குறுகிய வட்டத்திற்குள் இருந்து அதில் இருந்து வெளியிலே வர மாட்டார்கள். எனவே தான் அவ் இப்படிப்பட்டவர்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் கேளா காது உள்ளவராக மாறிவிடுகின்றார். அவர்களுடைய ஜெபத்தை கேட்காமல் இருந்து விடுகின்றார். நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த சுயத்தை வெறுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் கேட்டு இறை வார்த்தையை வாசித்து இறை வார்த்தையிலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு நமக்கு அறிவுரை கூறக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு வாழ நம்மை பழக்கி கொள்ளக்கூடிய நேரத்திலே என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுடைய திட்டமும் ஆண்டவருடைய திட்டமும் இணைந்து செயல்படும். அதை விட்டுவிட்டு உலகத்திற்கு பின்பாக சென்று உலக நாட்டங்களில் ஈடுபட்டு நீங்கள் பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு தொடர்ந்து கடினமாக உழைத்து பெரிய பெரிய பதவிகளை பெற்றுக்கொண்டு அதில் இருந்து மற்றவர்களை கஷ்டப்படுத்தி கொண்டு உங்களையே பெரியவனாக பெரியவளாக காட்டிக்கொண்டு நீங்கள் வாழக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களோடு இருப்பது இல்லை. ஆண்டவர் உங்களை விட்டு வழி விலகி சென்று விடுகின்றார். எனவே ஆண்டவரை தேடி வரும் பொழுது, ஆண்டவரை நாடி வரும் பொழுது, என் ஆண்டவர் உயிருள்ள தெய்வமாக இருக்கின்றார், என்னுடைய செயல்கள், நடத்தைகள், என்னுடைய பேச்சுகள், என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். எனவே என் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து என் ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் பின்பற்றி பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று உறுதி பூண்டு நீங்கள் வாழக்கூடிய வேளையிலே விண்ணகமே உங்கள் சார்பாக இறங்கி வரும் பிரியமானவர்களே. இரண்டாவதாக, கடவுளுடைய திட்டம் ஏன் வேறுபடுகிறது என்பதையும் நாம் புரிந்திருக்க வேண்டும். கடவுள் எல்லா மனிதருக்காகவும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். உங்களுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார், உங்களுடைய மனைவிக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார், உங்களுடைய கணவருக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார், உங்களுடைய தாய் தகப்பனுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். ஆண்டவருடைய திட்டத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே என்றால் இரவும் பகலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து, ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து, ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய வேளையில்தான் ஆண்டவருடைய திட்டம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, எரேமியா அறுபத் எரேமியா முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய கடவுள் திட்டமிடுவதிலே வல்லவராக இருக்கின்றார். அவர் அந்த திட்டத்தை செயலாற்றுவதில் பெரியவராகவும் வல்லமைமிக்க தெய்வமாக இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய திட்டம் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அவை வளமான எதிர்காலத்தை தரக்கூடிய திட்டமே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டம் அல்ல என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏனென்றால் ஆண்டவர் ஓங்கிய புயத்தோடும் ஆண்டவர் உங்களை படைத்து இருக்கிறார் அல்லவா? எனவே ஆண்டவருடைய அன்பையும் ஆண்டவருடைய ஆற்றலையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் அறிந்து இருந்தீர்கள் என்றால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் நீங்கள் புரிந்து இருக்க வேண்டும் முடியும். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகளுடைய திட்டம் எனக்கு வெகு தொலைவில் இருக்கின்றது. எனவேதான் எ- எரே எசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்று இரண்டு இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கேட்க முடியாத அளவுக்கு என்னுடைய காதுகள் மந்தமாகி விடவில்லை, கொடுக்க முடியாத அளவுக்கு என்னுடைய கைகள் குறுகி போகவில்லை. ஆனால் உனக்கும் எனக்கும் இடையே ஒரு திட் ஒரு பிளவு இருக்குமே என்றால் அது நீ செய்த பாவமே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சில பேர் பாவ சிந்தையோடு ஆண்டவரிடம் வந்து ஜெபிப்பார்கள். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாதபடி, பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி, பாவ சுமைகளை சுமந்து வந்து பாவத்தை குறித்து கவலைப்படாதபடி ஆண்டவரிடம் ஜெபிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு ஆண்டவருடைய நிறை வாழ்வு கடந்து வர நீங்களே ஒரு தடையாக இருப்பீர்கள். எசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோட செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆற்றை போல், காட்டாற்று வெள்ளத்தை போல் நிறை வாழ்வு உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகின்றது. அவற்றிற்கு நீங்களே ஒரு தடையாக இருக்கும் பொழுது கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் செயலாற்ற முடியாது. ஹல்லேலூயா. எனவே தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்புமிக்க அனுபவம் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவற்றை நலமாக அவர் மாற்றி கொடுப்பார். எசாயா முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் கசப்பு மிகு அனுபவத்தை நலமாக மாற்றியுள்ளீர். மன வெறுப்போடும் கசப்போடும் வாழ்ந்து கொண்டு ஆண்டவரே என்னுடைய திட்டத்தை நிறைவேற்றும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் சிந்திக்கக்கூடிய திட்டம் கடவுளுக்கு பிரியமில்லாத திட்டமாக இருக்கின்றது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பரலோக மந்திரம் சொல்லி ஜெபிக்கும் பொழுது உம்முடைய விருப்பம் நிறைவேறுக என்று சொல்லி நம்மளுடைய விருப்பத்தை ஆண்டவரிடம் புகுக்க புகட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, கடவுள் என்றும் மாறாத தெய்வமாக இருக்கின்றார். நாம் நம்மையே மாற்றிக்கொண்டும் இங்கும் அங்குமாக அலைந்து திரிந்து கொண்டும் கடவுளுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் நம்முடைய திட்டம் ஒரு நாளும் நிலைத்து இருப்பது இல்லை. எனவே தான் சில பேர் வேலைக்காக ஜெபிக்க கேட்பார்கள். தன்னை மாற்றிக்கொள்ளாதபடி, கடவுள் அற்புதம் செய்ய ஒரு வழியை அவருடைய வாழ்க்கையில் கொடுக்காதபடி, ஒரு கதவை திறந்து வைக்காதபடி, ஃபாதர் என்னுடைய பிள்ளைகளினுடைய ஒரு வேலைக்காக ஜெபியுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபியுங்கள், கடன் பிரச்சனை மாற ஜெபியுங்கள், இதற்காக ஜெபியுங்கள், ஆசீர்வாதத்திற்காக ஜெபியுங்கள், வேலை வெளிநாட்டில் கிடைப்பதற்காக ஜெபியுங்கள், அவர் எழுதக்கூடிய பரீட்சையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஜெபியுங்கள் என்றெல்லாம் கேட்பார்கள். பிரியமானவர்களே, நான் கண்டிப்பாக நான் ஜெபிப்பேன் உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு. ஆனால் கடவுளுடைய திட்டம் என்ன என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரிடம் கேட்டு நீங்கள் அதை அறிந்து இருக்கிறீர்களா என்பதை இந்த நாளிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுதலுக்கும் மேலான காரியங்களை செய்ய ஆண்டவர் தகுதி உடையவராக இருக்கின்றார், ஆற்றல் மிக்கவராக இருக்கின்றார். எனவேதான் நம்மை தூய்மைப்படுத்தும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அமர்ந்த உடனே எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அழகாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுதுதான் அவர் சொல் வடிவம் கொடுக்கின்றார். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அழகாக அவர் கற்றுக் கொடுக்கின்றார். உரோமையர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளிடம் அன்பு கூறுவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியானவர் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, உங் அவரது திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள், திருமண வாழ்க்கையில் அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள், குருத்துவ வாழ்க்கையில் நான் அழைக்கப்பட்டு இருக்கின்றேன். எனவே தான் உங்களுக்கு முன்பாக நின்று ஆண்டவருடைய வாச வார்த்தைகளை தியானித்து உங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்து இருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை நான் அறிவிக்கவில்லை என்றால், ஆண்டவருக்கு முன்பாக இருந்து உங்களுக்காக, உடைய பிள்ளைகளுக்காகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் என் பங்கு மக்களுக்காகவும் நான் ஜெபிக்கவில்லை என்றால் எனக்கு ஐயோ கேடு என்பதை இந்த நாளிலே ஆண்டவருக்கு முன்பாக நின்று நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் பிரியமானவர்களே. எனவே தான் மனிதனுடைய திட்டம் வேறு, கடவுளுடைய திட்டம் வேறு என்பதை இந்த நாளிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய திட்டம் நிறைவேற நீயும் உன்னுடைய பாவமும் தடையாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து பாவ அறிக்கையிட்டு ஆண்டவருடைய திட்டம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உயிருள்ள தெய்வமாய் இருக்கிறவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து திட்டங்களை நிறைவேற்றுகின்றார். எனவே கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி, இயேசுவே உம்முடைய திட்டம் நிறைவேறட்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே மனிதனுடைய திட்டம் வேறு, கடவுளுடைய திட்டம் வேறு என்பதை எங்களுக்கு தெல்ல தெளிவாக நீர் கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே, நீர் எப்பொழுதும் எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எண்ணிக்கை ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை காத்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். அனுதினமும் எங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் செல்லுகின்றீர். ஆனால் நீர் எங்களோடு கூட இருப்பதை உணராதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் நீர் கொடுத்த வல்லமையையும் நாங்கள் இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே மனம் இறங்குவீராக. எங்களுடைய திட்டம் எல்லாம் தோல்வியில் முடிந்திருக்கின்றது. ஆனால் உம்முடைய திட்டம் ஒரு நாளும் தோல்வியில் முடிந்தது இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. உம்முடைய திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற இந்த நாளிலே அதற்கு தடையாய் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உமது கரங்களில் இருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. இந்நாள் முதல் என் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறுவார்களாக. யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவரே, அதற்கு நீர் பதில் தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.